ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Vini Bala. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வந்து லைக் கொடுக்கவும் மாட்டேறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? சரி வாங்க, இன்றைக்கி கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு நாட்டில் ஒரு புத்த மடம் ஒன்று இருக்குது. அந்த புத்த மடத்தில் வந்து மதகுரு இருக்கார். மதகுரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, புத்த துறவிகளுக்கு தினைக்கு வந்து புத்தரோட போதனைகளை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே போல் அவங்கள வந்து அந்த ஒரு சாந்த குணமாகவும் அவங்கள வந்து ஒரு டிசிப்ளினோட எல்லாத்தையுமே அவர் வந்து என்ன பண்ணுவார், கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டில் வந்து நான் ஒரு அரக்கி வந்து இருப்பாள். அந்த அரக்கி வந்து என்ன பண்ணுவாள் அப்படின்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுவான்னா, அவளுக்கு பசி ஆரம்பிச்சிச்சின்னா அவங்கள வந்து சாப்பிட ஆரம்பிப்பாள். இதெல்லாம் வந்து மதகுருக்கு வந்து தெரிய வருது. அப்போ அந்த மதகுரு வந்து இந்த புத்த துறவிகள்லாம் இருப்பாங்களே, அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாரு, அந்த நாட்டில் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது, அங்கே வந்து மனிதர்களை வந்து அந்த அரக்கி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, அந்த நாட்டு அரசர் வந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ அதில் வந்து ஒரு புத்தத்துறவி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவளை வந்து அழிக்கவே முடியாதா, அந்த நாடுக்கு வந்து அது வந்து சாபமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு இந்த மதகுரு வந்து அவளை அழிக்கக்கூடிய அந்த வழிமுறைகள் எல்லாம் வேத நூல்களில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. வேத நூல்களா, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த புத்த துறவி கேட்குறாரு. அதுக்கு இந்த மதகுரு வந்து அது வந்து அந்த நாட்டுக்கு, அந்த நாட்டை, அதாவது அந்த அரக்கி இருக்கக்கூடிய நாடை தாண்டி ஒரு இரட்டை மலை இருக்கும், அந்த இரட்டை மலையில் தான் வந்து அந்த வேத நூல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த புத்த துறவி அதை எடுக்க யாருமே முன் வரலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த மதகுரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதை எடுக்க எத்தனையோ பேர் வந்து போனாங்க, ஆனால் அவங்க வந்து அந்த இதை வந்து நூல்களை வந்து எடுக்க முடியலை, அதுக்கெலாம் காரணம் அந்த அரக்கி தான். அவள் வந்து அந்த மதகுரு அந்த புத்த துறவிகளெல்லாம் என்ன பண்ணிடுவா, வசியம் பண்ணி அவங்களே என்ன பண்ணிடுவா, சாப்பிட்ருவா அப்படின்னு அவர் வந்து அந்த துறவிட்ட சொல்கிறாரு. உடனே இந்த துறவி என்ன பண்ணுறாரு, நான் போகிறேன், அந்த வேத நூல்களை நான் எடுத்துகிட்டு வந்து அந்த அரக்கியை அழித்து அந்த நாட்டை வந்து நான் காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு இந்த மதகுரு வந்து இல்லை, அது வந்து ரொம்ப ஆபத்தானது, நீங்கள் அதை வந்து போக வேணாம், அதை செய்ய வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதுக்கு அந்த புத்த துறவி வந்து நம்மளை மாதிரி ஆளுகளே அந்த அரக்கியை பார்த்து பயந்தா அந்த நாட்டு மக்களெல்லாம் யார் காப்பாற்றுவா, அதனால நான் வந்து அந்த வேத நூல்களை கண்டிப்பாக எடுத்து தான் தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே மதகுரு வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி நீ வந்து அங்கே போகணுன்னு முடிவு எடுத்துட்ட, நான் வந்து உனக்கு தடையாக இருக்க மாட்டேன், நீ கண்டிப்பாக அந்த வேத நூல்களை எடுத்து வெற்றியோடு வருவ அப்படின்று இவர் வந்து என்ன சொல்கிறாரு, அவர்கிட்ட வந்து அந்த புத்த துறவிட்ட சொல்கிறாரு. உடனே இவரும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போவார். அப்போ அந்த மதகுரு என்ன சொல்வார்னா, நீ வானதேவி கிட்ட போய் இந்த மாதிரி நான் வேத நூல்களை எடுக்க போகிறேன், அதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்கன்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே இவரும் வந்து வானத்தை நோக்கி, வானதேவி நான் அந்த மாதிரி வேத நூல்களை எடுக்க போகிறேன், எனக்கு இடையில எந்த தடை வந்தாலும் அதை நீங்கள் தான் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். உடனே வானத்திலேருந்து ஒரு ஒளி வருது. ஒளி வந்தால் அது வந்து வானதேவி. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, புத்த துறவி நீ வேத நூல்களை எடுப்பதற்காக வழியில் எந்த தடை வந்தாலும் அதை நான் சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வானதேவி சொல்லிட்டு ஒரு 3 நபர்களை வந்து இந்த புத்தர்கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. அதில் ஒரு ஆள் வந்து யார் அப்படின்னா குரங்கு அரசன், ரெண்டாவது ஆள் வந்து ஒரு பூதம், மூணாவது வந்து ஒரு பன்றி. இவங்க 3 பேர்ட்டையும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். அப்போ அவங்கள கொடுத்துட்டு நீங்கள் வந்து வெற்றியோடு திரும்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வானதேவி வந்து மறைஞ்சிருது. இதில் இந்த குரங்கரசன் வந்து ரொம்ப சேட்டைக்காரன். அந்த பூதம் வந்து ரொம்ப விரைவாக செயல்படுவான். பன்றி அப்படின்னா அந்த பன்றி வந்து ஒரு நகைச்சுவையான ஆள், என்டர்டெயின்மெண்ட்டான ஆள். ஆனால் அவன் வந்து உருவத்தை மாற்றக்கூடிய ஒரு செயல் வந்து அவர்கிட்ட அந்த பன்றிக்கிட்ட இருக்கும். இப்போ 4 பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த வேத நூல்களை தேடி கிளம்புறாங்க. இதையெல்லாம் மாய கண்ணாடியில் அந்த அறைக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்த்துட்டு எனக்கு சுவையான ஒரு உணவு தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி யாரை, அந்த புத்த துறவியை பார்த்து சொல்கிறா. இவங்க வந்து இப்போ 4 பேரும் அப்படியே காட்டு வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அறைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு அவங்களோட நான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ளே ஒரு வீடு மாதிரி அமைச்சு அதில் இவ வந்து ஒரு வயசான லேடி மாதிரி என்ன பண்ணுறா, உருவம் மாற்றி வந்திருப்பாள். அப்போ அந்த வீட்டுக்கு வந்து இந்த புத்த துறவியும் அந்த 3 பேரும் வர்றாங்க. வந்துட்டு யாராவது இருக்கீங்களா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு இருந்தால் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ இந்த வயசான அந்த அறைக்கு வந்து திறக்கிறா. திறந்தோடனே இந்த குரங்கரசனுக்கு வந்து தெரிஞ்சிருது, இது வந்து அரக்கி தான் உருவத்தை மாற்றி வந்திருக்கா அப்படின்ட்டு. அப்போ அந்த குரங்கரசன் வந்து தன்னோட கையில் இருந்த ஆயுதத்தை எடுத்து அந்த வயதான பெண்ணை வந்து தாக்குறான். தாக்குனோடனே இந்த புத்த துறவிக்கு வந்து கோவம் வருது. ஏன் அந்த வயசான அம்மாவை வந்து நீ இப்படி காயப்படுத்துகிற, அவங்க என்ன பண்ணாங்க, எதனால என்னை வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்குறான். இல்லை, இது வந்து வயசானவங்க கிடையாது, இது வந்து அந்த அரக்கி உருவம் மாதிரி வந்திருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு அந்த புத்த துறவி என்ன சொல்கிறாரு, யாராக இருந்தாலும் சரி அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. ஒரு உயிரை காயப்படுத்துறது எவ்வளோ பெரிய தப்புன்றது தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு இந்த குரங்கரசன் என்ன சொல்கிறான், நீங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி பார்க்காதீங்க, அப்படி பார்க்கவும் கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே இந்த புத்தத்துறவி என்ன சொல்கிறான், நான் வந்த பாதை வேற, நீ போயிட்டு இருக்க பாதை வேற அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சொன்னோன்னே இந்த குரங்கரசனுக்கு வந்து கோவம் வந்து என்ன பண்ணுறான், அந்த இடத்த விட்டுட்டு போயிடுறான். போனோடனே அந்த வயசான பெண் இருந்தாங்களா, அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, மறைஞ்சிடுறாங்க. மறைஞ்சதுக்கப்புறம் எங்கே அந்த வயசான பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கையில தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் சொன்ன மாதிரி அது வந்து அரக்கி தான் அப்படின்னு இவன் சொல்கிறான். ஆனால் புத்த துறவி வந்து நம்பலை. சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே வழி பயணமாக போயிட்டே இருக்காங்க.
போனால் அந்த அரக்கியோட நாடை அடையிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இளவரசர், அதாவது அரசர் இருப்பார்ல, அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த புத்த துறவி வந்து வரவேற்கிறாரு. வரவேற்று இந்த மாதிரி எங்கள் ஊரை நீங்கள் தான் காப்பாற்றணும், அந்த அரக்கி வந்து தினமும் இங்கே இருக்க மனிதர்களை பிடிச்சி சாப்பிட்றா, எங்கள் நாடே சபிக்கப்பட்ட ஒரு நாடாக இருக்குது, இதிலேருந்து நீங்கள் தான் எங்களை வந்து எப்படினாலும் வெளியில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு அந்த புத்த துறவிக்கிட்ட வந்து இவர் வந்து சொல்கிறாரு. சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து இனிமேல் கவலைப்படாதீங்க, அந்த அரக்கியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிக்கிட்டு இருக்கையிலே அந்த இடத்துக்கு யார் வர்றா அப்படின்னா அந்த அரக்கியும் அரக்கியோட ஆட்களும் வர்றாங்க. வந்து அந்த அரசனை கொன்றுறாங்க. கொன்றுட்டு இந்த புத்த துறவி என்ன பண்ணிடுறாங்க, தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த குரங்கு அரசனும் அந்த பூதம் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த அரக்கி இருக்கக்கூடிய இடத்த தேடி வர்றாங்க. அப்போது அந்த அரக்கி வந்து அந்த புத்த துறவிகிட்ட வந்து, நான் வந்து உன்னைய கொன்றுவேன், நீ தான் எனக்கு இன்னைக்கு வந்து உணவு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த புத்த துறவி வந்து அவ சொல்கிறதெல்லாம் நினச்சி பயப்படாமல், நீ ஏன் இப்படி இந்த மாதிரி ஆயிட்ட, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓ அப்படியா, நீ எனக்கிட்ட இருக்கக்கூடிய கவலைகளையும் என்னோட கவலையெல்லாம் நீ போக்கிடுவியா அப்படின்ற மாதிரி சொல்கிற. ஆ என்னால் முடியும், நீ உன்னோட கவலைகளெல்லாம் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவ வந்து சொல்கிறா, நான் இந்த மாதிரி இந்த நாட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்தேன், ஆனால் நான் வந்ததுலேருந்து தான் இந்த நாட்டில் வந்து பிரச்சனையே வருது அப்படின்னு சொல்லி என்னையே இந்த ஊர் மக்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அடித்து திரத்திட்டாங்க, அதனால தான் நான் அந்த மாதிரி அரக்கி ஆனேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லையிலேயே இவர் வந்து என்ன பண்ணுறாரு, புத்த துறவிகள்னாலே இரக்க குணம் இருக்கும்ல, உடனே இவர் கண்ணீர் விட்டு அழுகிறாரு. அழுதோடனே இவ வந்து அந்த அரக்க குணத்தை காட்ட ஆரம்பிச்சிட்றா. அவரை வந்து கழுத்தை பிடிச்சி என்ன பண்ணுறா, கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறா. உடனே அங்கே என்ன வந்துடுற, அந்த குரங்கரசனும் இந்த பூதம் எப்படியோ அந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. வந்து அந்த அரக்கிட்டேருந்து அந்த புத்த துறவி வந்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றி அந்த அரக்கியவும் என்ன பண்ணிடுறாங்க, கட்டுப்படுத்தி அவளை கட்டி ஒரு பெட்டியில் போட்டு அடைச்சிட்றாங்க. அடைச்சோடனே இது வந்து இந்த புத்த துறவிக்கு வந்து பிடிக்கல. ஏன் நீங்கள் வந்து அந்த அரக்கி இந்த மாதிரி பண்ணுறீங்க, அவள் வந்து நல்லவ தான், அவளுக்கு வந்து இப்படி ஆனதுக்கு காரணமே அவளுக்கு நடந்த அந்த கொடுமைகள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து நம்ம வந்து அந்த வேத நூல்களை எடுக்கிறதுல தான் நம்மளோட கவனம் இருக்கணும், நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ கூட்டிகிட்டு போனால் கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த இரட்டை மலையை பார்த்துறாங்க. இரட்டை மலையை பார்த்தோன்னே அப்படியே உள்ளே போகிறாங்க. போனால் அங்கே வந்து ஒரு பெரிய பெட்டி ஒன்று இருக்குது. அந்த பெட்டியில் ஏதேதோ குறியீடுகள்லாம் இருக்குது. அதை வந்து எப்படி திறக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. அப்போ அந்த பெட்டியில் அங்கங்கே என்னென்னமோ பண்ணுறாங்க. அப்போ அதுக்குள்ளே இருந்து ஒரு புகை மாதிரி கிளம்பி வருது. அப்போ அந்த புகை வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பெட்டியை நீங்கள் திறக்கணும் அப்படின்னா என்னோட விடுகதைக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு அந்த புகை வந்து சொல்லுது. என்ன கேள்வி, என்ன விடுகதை, சரி கேளு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த புத்த துறவி சொல்கிறாரு. சரி நீங்கள் வந்து பதில் சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க அப்படின்ற மாதிரி அந்த புகை கேட்குது. நான் வந்து புத்த மடத்தில் இருந்து வர்றேன், இந்த வேத நூல்களை வந்து நான் எடுத்துகிட்டு போனால் தான் அந்த அரக்கியவும் அந்த நாட்டு மக்களையும் நான் காப்பாற்ற முடியும், அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த புத்த துறவி சொல்கிறாரு. சரி இப்போ நான் வந்து விடுகதை கேட்குறேன், நீங்கள் வந்து அதுக்கு வந்து பதில் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுது அந்த புகை. சரி கேளு அப்படின்னோன்னா, தமிழில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு இந்த புத்தத்துறவி வந்து 214, 247 அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சொன்னோன்னே சரியான விடை அப்படின்னு சொல்லி சொல்லுது. சொல்லிவிட்டு அங்கேருந்து அந்த புகை என்ன பண்ணுது, காணாமல் போயிடுது. போனோன்னா அந்த பெட்டி என்ன ஆகுது, ஓப்பன் ஆகுது. அந்த பெட்டியோட லாக் ஓப்பன் ஆகி இந்த பெட்டி என்ன பண்ணுது, அப்படியே பைய திறக்க ஆரம்பிக்குது. அப்போ உள்ளேருந்து கண்ணை பறிக்கிற அளவுக்கு ஒளி வந்து வெளியில் வருது.
அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா வேத நூல்கள் வந்து அதுக்குள்ளே இருக்குது. உடனே இவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், நம்ம வந்து நினச்சதை சாதிச்சிட்டோம், நம்ம வேத நூல்களை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த ஒளி வந்து ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக என்ன பண்ணுது, அப்படியே பரவ ஆரம்பிக்குது. அப்போ அந்த புத்த மடத்தில் இருந்த மதகுருக்கும் தெரிஞ்சிருச்சு, அந்த புத்தத்துறை வந்து அந்த வேத நூல்களை எடுத்துட்டான் அப்படின்றது. அதே போல் வானதேவிக்கும் தெரிஞ்சிருச்சு. வானதேவியும் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே இப்போ அந்த அங்கே இருந்த அரக்கிகள்லாம் இருக்காங்கள்ல, அவங்களாம் என்ன எப்படி ஆயிடுறாங்க, எப்பயும் போல் நார்மல் ஆயிடுறாங்க. அப்போ இந்த பெட்டிக்குள்ளே அடைச்சி வச்சுருந்தாங்களா அந்த அரக்கியை வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணி விட்றாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த புத்தத்துறை வந்து அந்த வேத நூலை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுறாரு. படிக்க ஆரம்பித்தோன்னே அந்த அரக்கியோட உருவம் மாறி அவங்க எப்படி ஆயிடுறாங்க, ஒரு மனித உருவத்துக்கு மாறிடுறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்களோட பல் எல்லாமே அப்படி ரத்த கட்டேரி மாதிரி இருந்திருக்கும். அப்போ அதெல்லாம் மாறி மனுஷ உருவத்துக்கு வந்து அந்த புத்த துறவி வந்து தலை வணங்கி கும்பிட்டுட்டு, நான் இவ்வளோ காலமும் மிகப்பெரிய தப்புலாம் செஞ்சிட்டேன், என்னைய மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே இந்த புத்த துறவிக்கு ஒரு சந்தோஷம், சரி நாம் வந்து இப்போ மடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இந்த 4 பேர் என்ன பண்ணுறாங்க, சந்தோஷமாக கிளம்பி புத்த மடத்துக்கு திரும்புகிறாங்க. ஓகேங்களா? சரி, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கதையை ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? அப்போ தான் அந்த கதை வந்து உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி, பாய், குட் நைட்.